பேர்ல வந்தா அது ஹிந்தி ஆர்எஸ்எஸ் சமஸ்கிருதம் ஆர்எஸ்எஸ் சொல்லிக்கிட்டு வந்தா டெபாசிட் கூட வாங்க முடியாது அதனால பிஜேபி மறு வச்சுட்டு வர மாதிரி சமஸ்கிருதம் என்று வந்தால் உனக்கும் எனக்கு என்ன சம்பந்தம் உன் மொழிக்கும் என் மொழிக்கும் என்ன சம்பந்தம் உனக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன உறவு அப்படின்னு கேட்டுருவோன்னு ஹிந்தி படித்தால் நீங்கள் வட இந்தியாவுக்கு போய் வேலை பார்க்கலாம் ஹிந்தி படிச்சீங்கன்னா நீங்க அப்படி ஆகலாம் இப்படி ஆகலாம் ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா இவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் நம் இளைஞர்களுடைய இளைவர்களுடைய மாணவர்களுடைய மூளையை மழுங்கடிக்க கூடிய எல்லா வேலையும் செய்யணும்னா நீ ஹிந்தி படின்றாங்க அதை வெளிப்படையா சொல்றாங்க மான உணர்வு இல்லாம இருக்கணும்னா நீ ஹிந்தி படி அப்படின்னு மட்டும்தான் இன்னும் சொல்லல வெக்கம் இல்லாம நீ இருக்கணும்னா ஹிந்தி படி அப்படின்னு தான் இன்னும் சொல்லல நீங்க தானே சொன்னீங்க எங்களுடைய மொழி நீச பாசை அப்படின்னு நீச பாசையை நாங்க மேலே ஏற்றுவதற்காக இவ்வளவு போராடுறோம் தேவ பாஷையை முன்னேற்றதுக்கு எதுக்கு ஆயிரம் கோடி கட்டி அழுகணும் சமஸ்கிருதம் அப்படின்றதை நீங்கள் கல்யாண வீட்டிலையும் கர்மாதி வீட்டிலையும் வேதத்திலையும் ஓதக்கூடிய மந்திரங்களாக தான் இருக்கு இந்த மந்திரத்துல ஹானர்ஸ் படிச்சு அது எப்படி கருமாதி வீடு ஏழை வீடுனா ஒரு மந்திரம் ஹானர்ஸ் படிச்சிட்டு ஹைடெக் வீடு அப்படின்னா ஒரு மந்திரம்னா இல்ல என்னன்றது நமக்கு புரியல அதையும் படிப்பதற்கு அவர்கள் தயாராக இருந்திருக்கிறார்கள் இதெல்லாம் என்ன காலகட்டம்னு கேட்டீங்கன்னா அடுத்து ஒரு அறிவாளிகள் கேட்பார்கள் தமிழர்கள் சமஸ்கிருதம் படிப்பதை இந்த திராவிடம் அழித்து விட்டது அப்படின்னு சார் தப்பு நீங்க எங்களை படிக்கவே விடல படிக்கிறது அதை விட என்னன்னா சமஸ்கிருதம் தேவ பாஷை நீ எல்லாம் திறந்து பாஷன் தீட்டாயிடும் சங்கராச்சாரியார் குளிச்சிட்டு வந்த காலகட்டம் அதனால எங்களுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் அப்ப சம்பந்தமே கிடையாது இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்களுக்கும் முன்னோடிகளுக்கு மட்டுமே இந்த கருத்து போய் சேருவதற்காக கிடையாது ஏனென்றால் நீங்கள் எல்லோருமே இதில் அகலக்கால் பதித்தவர்கள் உங்கள் எல்லோருக்குமே இந்த செய்திகள் ஏற்கனவே தெரிந்த செய்திகள் இளையவர்களிடத்தில் இளைஞர்களிடத்தில் இதை கொண்டு போய் சேர்த்து முப்பத்தி எட்டில் தந்தை பெரியார் எப்படி இந்தி எதிர்ப்பு என்பதை காட்டுத்தீ போல தமிழ்நாடு முழுவதும் பரப்ப செய்தாரோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதே வேலையை மீண்டும் செய்ய வேண்டிய பெரும் பணி எங்களை போன்ற இளையவர்களுக்கு இருக்கிறது என்பதை சொல்வதற்காக தான் எங்களை போன்றவர்களை அழைத்திருக்கிறார்கள் ரொம்ப தெளிவாக எல்லாருமே ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்னு எழுதிக்கிட்டு இருக்கப்ப இந்த நிகழ்வில் மறு வச்சுட்டுலாம் இல்லை அது சமஸ்கிருத திணிப்பு தான் அதுக்கு ஹிந்தின்னு முழம்பு பூசாதீங்க இது அப்பட்டமான வெளிப்படையான சமஸ்கிருத திணிப்பு இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே இன்றைக்கு பல சேனல்கள் இருந்து வந்திருக்காங்க இதன் மூலமாக பார்க்கக்கூடியவர்களுக்கு நம்ம சொல்லணும் பிஜேபி அப்படின்ற பேரில் வந்தால் அது ஹிந்தி ஆர்எஸ்எஸ் சமஸ்கிருதம் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லிக்கிட்டு வந்தால் டெபாசிட் கூட வாங்க முடியாது அதனால் பிஜேபின்னு மறு வச்சுக்கிட்டு வர மாதிரி சமஸ்கிருதம் என்று வந்தால் உனக்கும் எனக்கு என்ன சம்பந்தம் உன் மொழிக்கும் என் மொழிக்கும் என்ன சம்பந்தம் உனக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன உறவு அப்படின்னு கேட்டுருவொன்னு ஹிந்தி படித்தால் நீங்கள் வட இந்தியாவுக்கு போய் வேலை பார்க்கலாம் ஹிந்தி படிச்சீங்கன்னா நீங்க அப்படி ஆகலாம் இப்படி ஆகலாம் ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா எனக்கு முன்பு தலைமை உரையில் அவர் ஐயா சொன்னது போல இவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் நம் இளைஞர்களுடைய இளைவர்களுடைய மாணவர்களுடைய மூளையை மழுங்கடிக்கக்கூடிய எல்லா வேலையும் செய்யணும்னா நீ ஹிந்தி படின்றாங்க அதை வெளிப்படையா சொல்றாங்க மான உணர்வு இல்லாம இருக்கணும்னா நீ ஹிந்தி படி அப்படின்னு மட்டும்தான் இன்னும் சொல்லலை வெக்கம் நீ இருக்கணும்னா ஹிந்தி படி அப்படின்னு மட்டும்தான் இன்னும் சொல்லலை மற்றபடி அதுக்கு வேறு வேறு மொழிகளில் பானிபுரி கடைக்கார்ட்ட போய் நீ கேட்கணும் உங்கள் அப்பா அம்மா செத்தாங்கன்னா காசியில் போய் அஸ்தியை கரைக்கணும் கார்ட்ட போய் டெல்லியில் முகவரி கேட்கணும் உங்களை யாராவது பாலியல் வன்கொடுமை பண்ண வந்தாங்கன்னா ஹிந்தியில் திட்டணும் குமிடி பூண்டியை தாண்டி போயிட்டீங்கன்னா ஹிந்தியில் கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க என்னெல்லாம் காரணம்னு பாருங்கள் அப்போ இவர்கள் எப்படியாவது தமிழர்களை அவர்களுடைய உணர்வை அழிக்கணும் அந்த உணர்வை அழிப்பதற்கு என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் செய்வதற்கு பிஜேபியும் தயாராக இருக்கிறது அப்ப இன்றைக்கு இதற்கு பெயர் பிரச்சனை கிடையாதுனா வெளிப்படையான ஆரிய திராவிட போர் அந்த ஆரிய திராவிட போரில் எப்பெல்லாம் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் ஒன்று எடுத்துட்டு வருவாங்க ஆரிய திராவிட போரினுடைய ஒரு வடிவம் தான் புதிய கல்விக் கொள்கை ஆரிய திராவிட போரினுடைய ஒரு வடிவம் தான் நீட் நுழைவுத் தேர்வு ஆரிய திராவிட போரினுடைய மற்றொரு வடிவம் தான் ஹிந்தி திணிப்பு மும்மொழி கொள்கை சரி இப்ப இன்றைக்கு நமக்கு பிரச்சனை ஹிந்தியை எதிர்ப்பதால் ஹிந்திய வேண்டான்னு சொல்றதுனால உங்க தமிழ் மொழி அவ்வளவு வீக்கா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க அவ்வளவு சுலபமாக உங்கள் மொழியை அழித்து விடுவாங்கன்னு நீங்க நினைச்சு பயப்படுறீங்களான்னு கேக்குறாங்க அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய செய்தி ஹிந்தி வருவதால் அல்ல ஹிந்தியினுடைய வேறாக இருக்கக்கூடிய எது வந்தாலும் சரி சமஸ்கிருதமே வந்தாலும் சரி எந்த மொழி வந்தாலும் சரி தமிழ் மொழியை அளிக்க முடியாது அதற்கான பயம் அல்ல இது தமிழ்மொழிக்கான வெளிப்படையாக பார்த்தால் இது ஹிந்திக்கும் தமிழுக்குமான மோதல் போல ஒரு மாயையை தெரிந்தே எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் திட்டமிட்டு பரப்புகிறார்கள் இது இரண்டு மொழிக்கான போரே கிடையாது இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை சொல்வதற்கு முன்னால் ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிவிட்டு இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மோசடியை நான் சொல்ல நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தந்தை பெரியார் அவர்கள் முதன் முதலாக இந்தி எதிர்ப்பு போரை அந்த மொழி போரை தொடங்கி வைத்தபோது போது திருச்சியிலிருந்து எப்படி தோழர்களை ஒரு நூறு பேர் தொடர்ந்து தமிழ்நாட்டு திருச்சியிலிருந்து இருக்கிற எல்லா பகுதி கிராமந்தோறும் பயணித்து சென்னைக்கு வந்து சேர்றாங்க நாற்பத்தி இரண்டு நாட்கள் ஐநூத்தி எழுபத்தி ஏழு மைல்கள் பயணிச்சு வராங்க அந்த அந்த உணர்வு எப்படி பேர் பயணித்த குழுவில் ஆண்கள் ஒரே ஒரு பெண் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அந்த பேரணியில் அந்த குழுவில் இந்தி எதிர்ப்பு தமிழர் படையில் வராங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெண்களை களத்துக்கு கூப்பிட்டு வரதே நமக்கு சிரமம் முப்பத்தி எட்டுல அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண் எவ்வளவு துணிச்சலாக எந்த ஊருக்கு போனாலும் சரி தலைவர் சொல்லிட்டாரு அதையெல்லாம் தாண்டி இந்த மொழிக்காக இந்த இனத்திற்காக எதை செய்வதற்கும் தயார் என்ற துணிவோடு வந்த பெண்களை கொண்ட ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடாக தான் வரலாற்றில் இருந்திருக்கிறது அப்ப வருகிற போது ஒரு ஊர்ல சிறப்பு மாலை அணிவித்திருக்கிறார்கள் இளைஞர்களுக்காக சொல்லுகிறேன் அந்த செருப்பு மாலையை பார்த்துட்டு இல்லை வரவேற்பு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு நம்ம போக வேண்டாம் திரும்பிடுறலாம் அப்படின்றாங்க ஆனால் அந்த படையினுடைய தலைவராக இருந்த ஐயா பட்டுக்கோட்டை அழகிரியவர்கள் இல்ல இல்லை நம்ம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் உள்ள போயிடலாம் அந்த ஊரில் போயிட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறப்ப சொல்றாரு இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை செருப்பு தோரணம்லாம் கட்டி கொடுத்துருக்கீங்க இந்த செருப்பு தோரணத்தை கட்டுன நீங்களும் ஒரு நாள் செத்து போவீங்க வந்திருக்க நாங்களும் ஒரு நாள் செத்து போவோம் எங்களுக்கும் சமாதி இருக்கும் உங்களுக்கும் கல்லறை இருக்கும் அந்த சமாதியில் எங்களுடைய சமாதியில் எங்கள் மான வாழ்வுக்காக உழைத்த தொண்டர்கள் என்று மலர் தூவார்கள் உங்களோட சமாதியில உங்களுடைய அடுத்த தலைமுறை கூட வராது காக்கமும் காகமும் கழுகும் தான் எச்சமிட்டு போகும் அப்படின்னு சொல்ற இந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் எங்களை போன்றவர்கள் வாசித்து பார்க்கிறோம் ஹிந்தியை எதிர்த்த எங்களுக்காக மலர் தூவுவார்கள் அவர் சொல்லல தமிழுக்காக போராடி எங்களுக்கு மலர் தூவுவார்கள் அவர் சொல்லலை மொழிக்காக வந்த நடந்த எங்களுக்கு மலர் தூவுவார்கள் அவர் சொல்லலை ரொம்ப தெளிவாக மிக தெளிவாக எங்கள் மான வாழ்வுக்காக போராடியவர்களுக்கு அப்ப ஹிந்தி திரிப்பை எதிர்ப்பது என்பது நம்முடைய மான வாழ்வுக்காக மான உணர்ச்சிக்காக தன்மான உணர்ச்சிக்காக தான் இதை பெரியாரிய தான் அணுகுவதற்கு எங்களை போன்றவர்கள் விரும்புகிறோம் ஏன் பார்வையோடு அணுகணும் பெரியாரை யாரும் மொழிக்காக பேசியவர்கள் இல்லையான்னு கேட்டா நிறைய பேர் இருக்காங்க போராடிய அனைவருமே மதிப்பிற்குரியவர்கள் மொழிக்காக போராடிய அனைவரையுமே நாம் மதிப்போடு அணுகுகிறோம் ஆனால் இன்றைய சூழலில் ஏன் பெரியாரிய பார்வையோடு இதை அணுக வேண்டும் என்று சொன்னால் ஐயா தான் சொல்றாரு எல்லாவற்றிலும் அவருக்கு அறிவியல் கண்ணோட்டமும் பகுத்தறிவு கண்ணோட்டமும் தான் இருக்கும் இப்போ மனிதர்களை பொறுத்தவரை இயல்பிலேயே அறிவியல் ரீதியாக நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்துல எமோஷனல் பர்சன்ஸ் அப்படின்வாங்க எல்லாருமே பெரிய வீரமாக இருப்பாங்க மேடையில் கர்ஜிப்பார்கள் திரும்ப இறங்குறப்ப ஏதாவது ஒரு சோகமான சம்பவம்னா உடஞ்சு போயிடுவாங்க அது மனித இயல்பு ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா அந்த பிரச்சனையை நம்ம முன்னாடி எப்படி அணுகிறோம் இப்ப நான் வருகிற போது ஒரு இறப்பு அந்த இறப்பு வந்து மனதுக்கு ரொம்ப சங்கடத்தை கொடுக்குது கஷ்டத்தை கொடுக்குது உடனே நான் நான் பண்ணி வரல அப்படின்னு தான் இயல்பான காரியம் சுலபமான காரியம் ஆனால் அதை சொல்லுவது நம்முடைய வேலை இல்லை அதை தாண்டி அந்த மரணம் ஏற்பட்டு விட்டது ஆனால் அதை தாண்டி இந்த நிகழ்ச்சிக்கு செல்வதுதான் பகுத்தறிவோடு இருக்கக்கூடிய முதல் காரியமா இருக்க முடியும்ன்றது ஒரு சாதாரண எடுத்துக்காட்டு இப்ப ஐயா எல்லா காலகட்டத்திலும் தந்தை பெரியார் ஒரு எமோஷனல் ஆகாம உணர்வுச்சி வகைப்படாமல் உணர்வுபூர்வமாக அணுகாமல் அறிவுபூர்வமாக இந்த மொழி பிரச்சனையை அணுகி இருக்கிறார் அது எப்படி அணுகுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ் மொழியை நான் வந்து இத்தனை ஆண்டு காலம் இருக்கு இவ்வளவு பழமையான மொழி சிவபெருமான் பேசிய மொழி என்பதற்காக ஆதரிக்கல அப்படின்னு சொல்றாரு இப்ப சிவபெருமான் பேசிய மொழின்னு சொன்னா இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்ன மொழின்னு கேக்குறாரு அப்ப இவர்கள் பேசினார்கள் அவர்கள் பேசினார்கள் என்பதற்காக நான் பெருமையாக பேசவில்லை இந்த சீதோஷ்ண முறைக்கு தமிழ் ஏற்றதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு அவர் வந்து பூ பேசுறாரு அதற்கு ஏற்றதாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு மூன்று காரணங்களை பெரியார் சொல்றாரு நம்முடைய மேன்மைக்கும் நம்முடைய தகுதிக்கும் நம்முடைய முற்போக்குக்கும் ஏற்ற மொழியாக தமிழ் மட்டும்தான் இருக்கிறது எனவே தமிழை நான் தூக்கி பிடிக்கிறேன் இந்த மூணு தான் இன்றைக்கு நமக்கு தேவையானது நம்முடைய மேன்மை இவ்வளவு சங்கடப்பட்டு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய போராட்டத்தின் விளைவாக படித்து நம்ம பிள்ளைங்கள்லாம் தான் தலை தூக்குறாங்கன்னு சொன்னா எங்களை போன்றவர்கள் இன்றைக்கு தான் இரண்டு மொழியை கற்று அந்த மொழியின் மூலமாக பெற்ற கல்வியை வைத்து அதன் மூலம் பெற்ற அறிவை வைத்து மேலே வரலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அப்படிலாம் நீங்க மேல வந்துட முடியாது உங்களுடைய மேன்மையை சீர்குலைக்க நாங்கள் ஹிந்தியை திணிப்போம் உங்களுடைய முற்போக்கு சிந்தனையை சிதைப்போம் அதுதான் அர்த்தம் ஏன் இவங்க தமிழ்நாட்டை மட்டும் இந்த அளவிற்கு எப்ப பாரு ஏதாவது குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா நம்முடைய முற்போக்கு சிந்தனை தான் ஒண்ணு வேண்டாம் நீங்க படிச்சு பட்டம் பெற்ற மூணு டிகிரி நாலு டிகிரி வாங்கினவங்க கிட்ட போயிட்டு இந்த செய்தியை சொல்ல வேண்டாம் டீ கடையில டீ ஆத்திக்கிட்டு இருக்க அண்ணன் அஞ்சாவது படிச்சிருப்பாரு ஆறாவது படிச்சிருப்பார் அவர்கிட்ட போயிட்டு அண்ணா ஏற்கனவே நம்ம தமிழும் ஆங்கிலமும் படிக்கிறோம் மூணாவதா ஒரு மொழி வரப்போதாம் மோடி கொண்டு வர போறாராம் அதுக்கு பேரு வந்து புதிய கல்வி கொள்கையா ஒன்றிய கல்வித்துறையுடைய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நீ இதை ஏத்துக்கிட்டாதான் காசு கொடுப்பேன் நிதியை கொடுப்பேன்னு சொல்றாருன்னு சொன்னா அந்த அண்ணன் என்ன தெரியுமா சொல்லுவாரு அவர் பெருசா போய் புத்தகத்தை எடுத்து படிக்க தேவையில்லை அவர் போயிட்டு ஆய்வு கட்டுரைகள் எல்லாம் படிக்க தேவையில்லை உடனே கேட்பாரு ஏன்பா இங்கிலீஷ் படிச்சாவது எம்பிள்ள எங்கேயாவது வேலைக்கு போகும் ஹிந்தியை படிச்சுட்டு பஜனை பாடவ போது எதுக்கு ஹிந்தி அப்படின்னு கேட்பாரு எளிமையா கேட்பாரு அப்ப ஹிந்தி மொழியினுடைய தேவை என்ன என்பது கேள்வி கேட்கக்கூடிய அந்த அறிவு அந்த முற்போக்கு தமிழ்நாட்டுக்கு தான் இருக்கு அதனால் முதல் குரலாக ஹிந்தியை எதிர்க்கக்கூடியவர்களாக தமிழ்நாட்டுக்காரர்கள் இருக்கிறார்கள் ஏன்னா நம்ம கிட்டதான் கேட்கிறாங்க நீங்க மட்டும் ஏன் எதிர்க்கிறீங்கன்னு அதுவே தவறு நம்ம மட்டும் எதிர்க்கல நம்ம பத்தவ சக்தி இன்றைக்கு கர்நாடகாவில் பற்றி கொண்டிருக்கிறது தெலுங்கானாவில் பற்றி கொண்டிருக்கிறது பஞ்சாபில் பற்றி கொண்டிருக்கிறது அடுத்து வட இந்திய மாநிலங்களிலும் இந்த ஹிந்தி எதிர்ப்பு நிச்சயம் பற்றி கொண்டு எரியதான் இருக்கிறது ஏன் அப்படின்னு கேட்டோம்னா இது வந்து நம்மளுடைய கணிப்பா அப்படின்னா இல்லை அதுதான் நடக்கும் இயல்பாகவே ஒரு சமூகத்தை ஒரு மக்களை நீங்கள் எதன் பொருட்டு அது மொழியின் திணிப்பாக இருக்கலாம் இல்ல கலாச்சாரமாக இருக்கலாம் பண்பாடாக இருக்கலாம் மதமாக இருக்கலாம் எதன் பொருட்டு நீங்கள் நசுக்கினாலும் ஒடுக்கினாலும் ஒரு அளவுக்கு மேல அமைதியா இருக்க முடியாது இருக்க மாட்டாங்க யாரோ ஒரு தலைவர் வந்துதான் அதை முன்னெடுத்துட்டு போகணுன்றது கிடையாது இன்றைக்கு மாணவர்கள் தன்னெழுச்சியாக ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பேச தொடங்கி விட்டார்கள் அவங்க கேட்கறது ரொம்ப எளிமையான கேள்வி நேற்றைக்கு பிள்ளைகள்கிட்ட பேசுறப்ப கூட நம்ம அந்த கேள்வியை தான் கேட்டோம் ஹிந்தி படித்தால் என்ன பயன் வேற ஒண்ணுமே கிடையாது பெருசா நூறு நூறு வரையில நான் கேள்வி கேட்கல பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கேள்வியை முப்பத்தி எட்டில் தான் மொழி போர் தொடங்குகிறது பேசாதன்றாரு சரி ஹிந்தி படித்தால் வட இந்தியாவுக்கு வேலைக்கு அன்னைக்கும் சொல்லியிருப்பாங்க போல பானிபூரி இருந்திருக்காது அன்னைக்கு வேற ஏதாவது ஐட்டம் இருந்திருக்கும் அது விற்க போலான்னு சொல்லிருப்பாங்க போல அதுக்கு பெரியார் கேக்குறாரு வட இந்தியாவுக்கு வேலைக்கு போலான்னு சொல்றீங்க வட இந்தியாவுக்கு வேலைக்கே போனாலும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் யாரு தான் ஹிந்தி நீ படி நீ படின்னு புள்ள பிடிக்கிற மாதிரி புடிச்சுக்கிட்டு இருக்காங்க அன்னைக்கு தேவிக்கு ஹிந்தி படித்தவர்கள் பார்ப்பனர்கள் மட்டும்தான் சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் பார்ப்பனர்கள் மட்டும்தான் உயர் அதிகாரிகளாக இருந்தவர்கள் பார்ப்பனர்கள் மட்டும்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய விடுதலையின் போது எழுத படிக்க தெரிந்தவர்களுடைய சதவீதம் பதினஞ்சு சதவீதம் தான் அந்த பதினஞ்சு சதவீதத்துல அப்பவே ஹிந்தியை திணிக்க நினைச்சாங்கன்னா இவருடைய எண்ணம் என்ன பள்ளிக்கூடத்துக்கு வரவங்க பயந்து ஓடணுன்றது தானே ஐயோ இத்தனை படிக்கணுமா அதுவும் அந்த மொழியை நீங்க பாத்தீங்கன்னா எந்த மொழி மீதும் நமக்கு வெறுப்பு கிடையாது எந்த மொழியையும் தாழ்த்தி பேச வேண்டிய அவசியமும் கிடையாது ஆனால் இயல்பாக சொல்லுகிறேன் இன்றைக்கு நம்ம வீட்லயும் பிள்ளைங்க இருக்கு குழந்தைங்க இருக்கு இங்க கூட ஒரு சின்ன குழந்தை வந்திருக்கு அந்த குழந்தைகிட்ட நீங்க ஆணு போட்டு கற்றுக் கொடுப்பது எளிமை அதே ஹிந்தில போய் நீங்க ஒரு வார்த்தையை அது கைய பிடிச்சி எழுதி சொல்லி கொடுக்கறதோ இல்ல வார்த்தையா அதுக்கு சொல்லி கொடுக்கறதோ அது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து வணக்கம் அப்படின்னுவோம் அவங்களுக்கு அது கிடையாது நீங்க போன உடனே ஹிந்தி ஆசிரியர் கிட்ட குரு பிரம்மா குரு விஷ்ணுன்னு நீளமா உன பாடணும் அதை தான் உங்களுக்கு வகுப்பே ஆரம்பிப்பாங்க அதை பாடுறதுக்கு பயந்துகிட்டே பாதிப்புள்ள ஹிந்தி கிளாஸுக்கு போகாது நான் இயல்பை பேசுகிறேன் நிதர்சனத்தை பேசுகிறேன் அப்ப ஐயா கேட்கிறாரு பார்ப்பனர்கள் ஹிந்தி படிப்பதற்காக பார்ப்பனர் அல்லாத நாங்கள் கொட்டி அழுகணுமான்னு கேட்கிறாரு படிக்க போறது நீ வட இந்தியாவுக்கு வேலைக்கு போனாலும் நீ தான் போற நூற்றுக்கு மூணு பேர் இருக்க நீ படிச்சு வேலைக்கு போய் உருப்படுறதுக்காக சதவீதம் நாங்கள் இதற்காக வரி கொடுக்கணுமா நாங்கள் காசு கொடுக்கணுமான்னு கேட்டாரு இன்றைக்கு அதே கேள்விதான் நாம் கேட்கிறோம் இருபத்தி இரண்டாயிரம் பேர் கூட பேசாத எழுத்து வடிவில் இன்றைக்கு நிகழ்காலத்தில் இல்லாத அவர்களுடைய மொழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தேவ பாஷை தேவர்கள் எங்கேயோ ஒரு மூலையில பேசிக்கிட்டு இருக்க பாஷைக்கு மனுஷங்க எதுக்கு நிதியை கட்டி அழுகணும் என்ற கேள்வியை நாம் கேட்டே ஆக வேண்டும் நீங்க தானே சொன்னீங்க எங்களுடைய மொழி நீச பாஷை அப்படின் நீச பாஷையை நாங்க மேலே ஏற்றுவதற்காக இவ்வளவு போராடுறோம் தேவ பாஷையை முன்னேற்றுறதுக்கு எதுக்கு ஆயிரம் கோடி கட்டி அழுகணும் எதுக்கு மோடி அரசு செலவிடணும் அப்ப இவர்களுடைய நோக்கம் என்பது மீண்டும் சொல்லுகிறார்கள் ஹிந்தி படித்தால் நீங்கள் மிகப்பெரிய அளவிற்கு உயரலாம் அப்படின்னு அப்ப இந்த உயரலாம் என்பதில் இருக்கக்கூடிய பொய்யை நாம் கண்டுபிடிப்பதற்கு தந்தை பெரியாருடைய ஒரு அறிக்கை பயன்படுகிறது இன்னும் ஒரு மூன்று செய்திகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் ஐயா எழுதிய அந்த கட்டுரையில் சமஸ்கிருத சனியன் என்று எழுதுகிறார் இதை சொல்லுவதால் ஏதாவது இது விமர்சனத்துக்கு உள்ளாகலாம் இப்படி எப்படி அவர் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்ன எல்லாமே விமர்சனத்துக்கு உள்ளாகி அதற்கு பிறகுதான் புரிஞ்சுக்குவாங்க அதுக்கு பிறகுதான் ஓ அவர் அவருக்காக சொல்லலை நமக்காக சொல்லியிருக்காருன்னு புரியும் அதில் பெரியார் எழுதிய அந்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இங்கே பிரசிடென்சி கல்லூரி இருக்கு இந்த பிரசிடென்சி கல்லூரியில சமஸ்கிருத ஹானர்ஸ் படிப்பை நிறுத்திடலாம் அப்படின்றாங்க ஏன் நிறுத்திடலான்னா பெரியார் சொல்லலை அந்த கல்லூரி நிர்வாகத்தில் ஒரு கமிட்டி போடுறாங்க அந்த கமிட்டி எதுக்காக அப்படின்னு பார்த்தா கல்லூரிக்கு நிறைய செலவாகிறத சிக்கனப்படுத்தணும் எப்படியெல்லாம் சிக்கனப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்குறாங்க அப்போ ஒரு கல்லூரி இப்போ நம்ம படித்த கல்லூரிகளே இருக்கும் இந்த ஆண்டு எந்த அட்மிஷன் அதாவது வருகை யாருக்கெல்லாம் வந்து கம்மியாக இருக்கு யாரெல்லாம் குறைவான அளவில் சேர்க்கை நடந்திருக்கோ அந்த குறைவான சேர்க்கை இருக்கக்கூடிய பிரிவுகளை அடுத்த வருடத்துல வைக்கிறதா வேணாமான்னு யோசிப்பாங்க ஏன்னா அதுக்கு ஒரு அரை செலவு அதுக்கு ஒரு காத்தாடி போடணும் இவங்க லைட்டு போடணும் இத்தனை செலவு இருக்கு எதுக்கு அப்படின்னு யோசிப்பாங்க இப்ப வர் யாருமே செயற்கை விகிதம் இல்லைன்னா அந்த படிப்பு எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வரும் அதே போல இந்த சிக்கன கமிட்டி என்ன பண்றாங்கன்னா சமஸ்கிருத ஹானர்ஸ் அப்படின்ற படிப்பை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சொன்னதுக்கே இங்க வந்து இருக்கக்கூடிய பெருமகன்கள் சேர்ந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கத்துறப்ப பெரியார் எழுதுறாரு உண்மையிலேயே தேச மக்கள் கல்வியினால் அறிவு பெற வேண்டும் கல்வியினால் பகுத்தறிவு பெற வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் சமஸ்கிருத கல்வியை எடுத்து விடுவது பற்றி கொஞ்சமும் கவலையோ வருத்தமோ அடைய மாட்டார்கள் அந்த ரெண்டு வார்த்தை தான் முக்கியம் உண்மையாகவே சும்மா வந்து நானும் தமிழ் தேசியம் பேசுறேன் அப்படின்னு கையை தூக்கி கத்துறவங்களை பத்தி பெரியார் பேசல சும்மா யார்கிட்டயாவது போயிட்டு காசு வாங்கி சாப்பிடறதுக்காக தமிழ் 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 அப்படின்னு பேசுறவங்கள பத்தி பெரியார் பேசல உண்மையிலேயே தேச மக்கள் கல்வியினால் அறிவு பெற வேண்டும் கல்வியினால் பகுத்தறிவு பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க சமஸ்கிருத சான்ஸ்கிரிட் ஹானர்ஸ் அப்படின்ற படிப்பை எடுக்கிறதுக்கு கவலைப்பட மாட்டாங்க அதோட அர்த்தம் என்ன சமஸ்கிருதத்தில் பகுத்தறிவும் இல்லை அறிவும் இல்லை அப்படின்றதான் அதோட அர்த்தம் இன்னும் சொல்ல போனா எனக்கு அதை படிக்கிற போது ஒரு சின்ன சந்தேகம் வந்தது எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம விமர்சிக்கக்கூடியவர்கள் பதில் கூட எப்பயாவது சந்தர்ப்பத்தில் சொல்லலாம் சமஸ்கிருதம் அப்படின்றதே நீங்கள் கல்யாண வீட்லையும் கருமாதி வீட்லையும் ஓதக்கூடிய மந்திரங்களாக தான் இருக்கு இந்த மந்திரத்துல ஹானர்ஸ் படிச்சு அது எப்படி கருமாதி வீடு ஏழை தான் ஒரு மந்திரம் ஹானர்ஸ் படிச்சுட்டு ஹைடெக் வீடு அப்படின்னா ஒரு மந்திரம்னா இல்லை என்னன்றது நமக்கு புரியல அதையும் படிப்பதற்கு அவர்கள் தயாராக இருந்திருக்கிறார்கள் இதெல்லாம் என்ன காலகட்டம்னு கேட்டீங்கன்னா அடுத்து ஒரு அறிவாளிகள் கேட்பார்கள் தமிழர்கள் சமஸ்கிருதம் படிப்பதை இந்த திராவிடம் அழித்து விட்டது அப்படின்னு சார் தப்பு அன்னைக்கு வந்து நீங்க எங்களை படிக்கவே விடல அதுக்கடுத்து தானே சமஸ்கிருதம் படிக்கிறது அதை விட என்னன்னா சமஸ்கிருதம் தேவ எல்லாம் பேசுனா வாயில திறந்து தமிழ பேசிட்டா தீட்டாயிடும்னு சங்கராச்சாரியார் குளிச்சுட்டு வந்த காலகட்டம் அது அதனால எங்களுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் அப்ப சம்பந்தமே கிடையாது அதற்கடுத்து பெரியார் சொல்லுகிறார் நீண்ட இந்த சமஸ்கிருதத்தை படித்தால் என்னென்ன கொடுமைகள் அரங்கேறும் அப்படின்றத எழுதுறாரு அது இன்றைக்கும் தேவையானது இன்று வர்ணாசிரமக்காரர்கள் சனாதன தர்மம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லுவதற்கும் சுயராஜ்யத்தை விட சனாதன தர்மமும் வர்ணாசிரம தர்மமும் காப்பாற்றப்படுவதை முக்கியமானதென்று சொல்லுவதற்கும் சமஸ்கிருத பாஷை படிப்பும் அதில் உள்ள நூல்களுமே காரணமாகும் அதற்கடுத்து சொல்லுவது முக்கியம் தீண்டாதவர்களை தெருவில் நடக்கக்கூடாது கோவிலுக்குள் செல்லக்கூடாது குளத்தில் குளிக்கக்கூடாது பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படிக்கக்கூடாது என்று சொல்லுவதற்கும் காரணம் சமஸ்கிருத நூல்களே ஆகும் சாரதா சட்டம் போன்ற சீர்திருத்த சட்டங்களை செய்யக்கூடாது என்று சொல்லுவதற்கும் பொட்டு கட்டுவதை தடுக்கும் சட்டம் பிரஜா உற்பத்தியை கட்டுப்படுத்துவதற்கு உதவியளிக்கும் சட்டம் பெண்களின் சொத்துரிமை சட்டம் விவாக விடுதலை சட்டம் முதலியவைகளை மத விரோதமானவைகள் என்று கூறி தடுப்பதற்கும் திரு சிவராஜ் ஐயா எழுதுறாரு பிஏ பிஎல் எம்எல்சி அவரோட படிப்பை ஏன் வேணும்னு அந்த நோக்கத்தோடு சொல்றாரு அப்படின்னு கேட்டா அவ்வளவு படித்தவரை படித்தவரை அவர்கள் எங்கும் எதையும் தின்னும் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் கூடிய சென்னை காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் அங்கத்தினராக சேர்த்து கொள்ள மறுத்ததற்கும் காரணமா இருப்பவை சமஸ்கிருத நூல்களே ஆகும் இத்தனைக்கும் காரணம் சமஸ்கிருத நூல்கள் தான் இருபத்தி அஞ்சு ஒப்பிட்டு இனிமே படிக்க கூடாது அப்படின்னு பிரதமர் இல்ல பிரதமருடைய தாத்தாவே வந்து நேரடியா சொல்ல முடியாது உன் ஆக கூடாது அப்படின்னு பிஜேபி இருக்க யாரும் நேரம் வந்து சொல்ல முடியாது நீங்களெல்லாம் சூத்திரர்கள் பஞ்சமர்கள் இழிவானவர்கள் இழிஜாதிகள் அப்படின்னு நேரடியாக அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த காலத்துல வந்து சொல்ல முடியாது அப்ப இவங்க அதுக்கு வேற ஏற்பாடு என்ன பண்றாங்கன்னா ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்க பார்க்கிறார்கள் அதைதான் பெரியார் சொல்லுகிறார் கடைசியாக அது ஒரு நீண்ட கட்டுரை கடைசியாக சொல்லுகிறார் சில பார்ப்பனர் அல்லாத வாலிபர் சங்கங்களிலும் சுயமரியாதை சங்கங்களிலும் சிக்கன கமிட்டியின் யோசனையை பாராட்டியும் இன்னும் சமஸ்கிருத கல்விக்காக கொடுக்கும் உபகாரத் தொகையை நிறுத்தும்படியும் தீர்மானங்கள் செய்து அரசாங்கத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இவ்வாறே நாடெங்கும் பல தீர்மானங்கள் செய்து அரசாங்கத்தாரை எச்சரிக்க வேண்டும் தீர்மானம் போட்டு நீங்கள்லாம் எச்சரித்து சமஸ்கிருதத்தை தடுக்க வேண்டும் ஹிந்தியை தடுக்க வேண்டும்னு தான் இந்தியாவிலேயே இன்றைக்கு கல்வி அறிவில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது வட இந்திய மாநிலங்கள் சாதிக்க முடியாத கல்வி சதவிகிதத்தை அடைந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்ளாததால் தான் பெண்களுடைய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிக பெண்கள் முனைவர் பட்டம் பெறக்கூடியவர்களாக தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது நீ எல்லாம் பேசவே கூடாதுன்னு சொன்ன இடத்திலிருந்து இன்றைக்கு மிக தெளிவாக முற்போக்கோடு ஹிந்தியை எதிர்க்கக்கூடிய தெளிவை அதிகம் பேர் பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கிறது சொன்னால் அதற்கு அடிப்படை ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் நாம் எதிர்த்து நின்றதுதான் ஐயா அவர்கள் அவர்கள் எழுதி கொடுத்திருக்காரு அதை நான் முடித்த பிறகு வாசித்து நிறைவு செய்கிறேன் அருமை தோழர்களே இந்த நேரத்தில் இறுதியாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் உணர்ச்சி வயப்பட்டோ உணர்வு வையப்பட்டோ நாம் ஹிந்தியை எதிர்க்கவில்லை இந்த மொழி வந்துட்டா எங்க மொழி என்ன பயத்துல பயத்தில் நம்ம எதிர்க்கல நம்முடைய சுயமரியாதையான வாழ்வுக்கும் தன்மான வாழ்வுக்கும் பகுத்தறிவு வாழ்வுக்கும் ஹிந்தி ஒருபோதும் தேவையில்லை எங்களுக்கு அவசியம் இல்லை என்ற காரணத்தினால் எதிர்க்கிறோம் தொடர்ந்து எதிர்ப்போம் இந்த இந்தி எதிர்ப்பு தீ பரவட்டும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்